ஒரு குறிப்பிட்ட ஊர்ல ஒருத்தன் தினம் குடிச்சிட்டு தெருவுல படுத்திருப்பான். அந்த வழியை தினம் அவனையும் பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தர் அவனை ஒரு நாள் கேட்டாராம், ஏன் நீ இப்படி இருக்கிற அப்படின்னு உடனே அவன் ஒரு காரணம் சொன்னானா பாருங்க. நான் வளர்ந்து வரும்போது எங்க அப்பாவை பார்த்தேன். எங்க அப்பா ஒரு பெரிய குடிகாரர். எனக்கு வேற எக்ஸாம்பிளே இல்லையா, நானும் அவரை மாதிரியே மாறிட்டேன் அப்படின்னு நானா. அவன் தன் வாழ்க்கையை அழித்து எந்த ஒரு எதிர்காலமும் இல்லாம அப்படி இருந்துட்டு இருந்தான். அதே ஊர்ல இன்னொருத்தர் பெரிய பணக்காரர், நிறைய பிள்ளைங்களை படிக்க வச்சுக்கிட்டு இருந்தார், ஃபீஸ் கட்டிக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் அவரை சந்திக்க இவனுக்கு வாய்ப்பு கிடைச்சது இந்த வழிபோக்கனுக்கு. அப்போ அவரிடத்துல இந்த நபர் கேட்டாராம், இத்தனை பிள்ளைங்களை நீங்க படிக்க வச்சிருக்கீங்களே, நீங்க ஒரு பெரிய மகான், உங்களுக்கு என்ன இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு உடனே அவர் சொன்னாராம், நான் வளர்ந்து வரும் பொழுது எங்க அப்பா ஒரு பெரிய குடிகாரர், எனக்கு பள்ளிக்கூடம் போக கூட பெரிய சிரமம், நல்ல துணிமணி இல்லை, புக்ஸ் வாங்க காசு இல்லை, ஃபீஸ் கட்ட முடியாது. மாலையில சாயங்காலத்துல நான் கடையில வேலை செஞ்சு என் தம்பி தங்கச்சிகளையும் நான் பார்த்துக்கிட்டு என் ஸ்கூலுக்கு நான் ஃபீஸ் கட்டி படித்தேன். அதனால இன்றைக்கு பிள்ளைகள் எல்லாரும் படிக்கணும், படிக்காத இருக்கிறவங்களை பார்த்தா, கஷ்டப்படுறவங்களை பார்த்தா நான் உதவி செய்யறேன். எங்க அப்பாவை போல நான் இருக்கக்கூடாதுன்னு தீர்மானிச்சேன். அது மட்டும் இல்லை, எங்க அப்பாவை பார்த்து வளர்ந்த எங்க அண்ணன் அவரை மாதிரியே மாறிட்டான் அப்படின்னு. பாருங்க, இந்த ரெண்டு பேரும் ஒரே தகப்பனுடைய பிள்ளைகள். ஒருத்தன் அதை எக்ஸ்கியூஸா வச்சுக்கிட்டான், இவரு தான் எனக்கு எக்ஸாம்பிள், அதனால இப்படி இருக்கிறேன்னு. ஆனா இன்னொருத்தன் இவரை மாதிரி நான் ஆகக்கூடாதுன்னு சொல்லி தன் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை விரும்பி அதற்கு முயற்சி செய்தான். அவன் வாழ்க்கை மாறினது, அநேகருக்கு அவன் ஆசீர்வாதமாய் மாறினான். இன்றைக்கும் தேவன் நமக்கு உதவி செய்வாராக. Let us stop blaming others. நாம் நம்முடைய ஃபெயிலியர்ஸ்க்கு மற்றவர்களை காரணம் காட்டுவதை தவிர்த்து, அதை நியாயப்படுத்துவதை தவிர்த்து ஒரு மாற்றத்தை விரும்புவோம், முயற்சி செய்வோம். தேவன் நமக்கு உதவி செய்வார். தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இவர்கள் வாழ்க்கைகள் மலரட்டும், சுபிக்ஷம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.